வணக்கம் நேயர்களே, gurusthalam ஜோதிட நிலையம், ஜோதிடர் விஹிநாராயணன். உங்களுடைய ஜாதகம் சம்பந்தமான கேள்விகளை கேட்கலாம். பிரசன்னம் பார்க்க விரும்புபவர்களும் பிரசன்னம் பார்க்கலாம். பிரசன்னம் என்பது சோழி பிரசன்னம். இந்த பிறக்கக்கூடிய புது வருஷம் எப்படி இருக்கும், என்ன விஷயம், அதை பற்றி கேள்வி கேட்கலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தை பற்றியும் கேள்விகள் கேட்கலாம். தொழில் பற்றி கேள்வி கேட்கலாம். திருமணம் பற்றி கேள்வி கேட்கலாம். படிப்பு பற்றி கேட்கலாம். ஜாதகம் பற்றியான கேள்விகள் அனைத்திற்கும் அனுமதி உண்டு. பிரசன்னம் பற்றியான கேள்விகள் அனைத்துக்கும் அனுமதி உண்டு. ஜோதிடர்களுக்கான கேள்வி பதிலுக்கான நேரம் அல்ல, இது பொதுமக்களுக்கான சேவை. ஆகையினால பொதுமக்களுக்கான அனுமதி. gurusthalam ஜோதிட நிலையம், ஜோதிடர் விஹிநாராயணன். Live number 6369856099. வாங்க, உங்களுடைய கேள்விகளை கேளுங்க. லைவ் போயிட்டு இருக்குது. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறேன், நீங்கள் நம்பரில் லைனில் வரலாம். உங்கள் கேள்விகளுக்கு பதில் அளிக்கப்படும். gurusthalam ஜோதிட நிலையம், ஜோதிடர் விஹிநாராயணன். வாங்க, நேயர்கள் யார் வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம். வாங்க, உங்கள் கேள்விகளுக்கு பதில் அளிக்கப்படும். லைவ் நம்பர் வந்து கீழே போயிட்டு இருக்கு, 6369856099.
சரி, இந்த புத்தாண்டு 2024 புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலனை நம்ம பார்ப்போம். அதாவது இந்த 2024 திங்கக்கிழமை பிறக்குது, ஞாயிறு இரவு, திங்கள் அதிகாலை. பொதுவா ஆங்கில புத்தாண்டுகளை இப்போ ஒரு 20 வருஷமா தான் ரொம்ப விமர்சையா கொண்டாடிட்டு வராங்க. அதுக்கு முன்னாடிலாம் இந்த அளவுக்கு ஒரு இது கிடையாது, ஆங்கில மோகங்கள் கிடையாது. இப்ப சமீப காலமா ஆங்கில புத்தாண்டுகளை பெரிய விமர்சையா கொண்டாடிட்டு வர்றாங்க. ஆங்கில மோகங்கள் இப்போ அதிகமா இருக்குது. ஆகையினால ராசி பலன்களும் இந்த ஆங்கில புத்தாண்டுகளுக்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க ஜோதிடர்களும். அதை மையப்படுத்தி அன்றைய கிரகங்கள் கோச்சாரங்கள்ல எப்படி இருக்கு அப்படிங்கிற பலன் அடிப்படையில கிரகங்களை கணிச்சு நாம சொல்றோம். அதன் அடிப்படையில இந்த புத்தாண்டு எப்படி பிறக்குது, எப்படி அதனுடைய கிரக பலன்கள்லாம் எப்படி இருக்கு, பெரிய கிரகங்கள் இப்போ சனி பகவான், குரு பகவான், ராகு கேது, இந்த பிளானட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு பொசிஷன், இதை வச்சு நம்ம எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத வச்சு நம்ம சொல்றோம். இதுல பாத்தீங்கன்னா இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது சிம்ம ராசி கன்னி லக்னம் மகம் நட்சத்திரத்துல பிறக்குது, பஞ்சமி திதியில பிறக்குது. பொதுவா எந்த ஒரு ஆரம்பமும் பஞ்சமி திதியில ஆரம்பிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த புத்தாண்டினுடைய எண்ணிக்கையினுடைய அடிப்படை பார்த்தீங்கன்னா 2024. இந்த 2024 அடிப்படை எண்ணினுடைய தாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் எண் சந்திரனை குறிக்கக்கூடியது. அடுத்தும் 2 வருது, அந்த இரண்டாம் எண்ணும் சந்திரனை குறிக்கக்கூடியது. இந்த இரண்டையும் இரண்டையும் கூட்டினால் 4, அது ராகுவை குறிக்கக்கூடியது. நான்காம் எண் வந்து மொத்தம் கூட்டுத்தொகை 8. அப்ப 2024 மொத்த கூட்டுத்தொகை 8. அப்ப சந்திரன், சந்திரன், ராகு, சனி. அப்போ ஜாதக அடிப்படையில் இந்த பிளானட்ஸினுடைய இணைவு பார்த்தீங்கன்னா இந்த காரகத்துவத்தின் அடிப்படையில தான் இந்த வருஷம் இயங்க போகுது. அப்ப இந்த வருஷம் இந்த காரகத்துவத்தின் அடிப்படையில இயங்கும் போது மக்களுடைய மனநிலை, இயற்கை சூழ்நிலை அதன் அடிப்படையில தான் இயங்கும் அப்படிங்கிறது இந்த வருஷனுடைய துவங்குறதுக்கு முன்னாடியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு இயற்கை சூழ்நிலைகள். அதாவது சந்திரனுடைய காரகத்துவம்னு பாத்தீங்கன்னா மனசை குறிக்கக்கூடியது, தாய்மையை குறிக்கக்கூடியது, வயது முதிர்ந்த பெண்களை குறிக்கக்கூடியது, விவசாயத்தை குறிக்கக்கூடியது, பால், விவசாய பொருட்கள், காய்கறி, உணவு தானியங்கள், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் குறிக்கக்கூடியது. அதே மாதிரி சனி பகவான்னு பார்த்தீங்கன்னா கால்நடை வளர்ப்பு, உழைப்பு, இண்டஸ்ட்ரியல், உழைப்பாளிகள், துன்பங்கள், கஷ்டங்கள், இப்படியாக உழைக்கும் வர்க்கத்தை குறிக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள், இப்படியான விஷயங்களை குறிக்கக்கூடியவர் சனி பகவான். ராகு என்பவர் எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத துன்பம், எதிர்பாராத கஷ்டம், எதிர்பாராத அழிவு, இப்படியான அழிவு சக்திகளையும் எதிர்பாராத அதிர்ஷ்ட சக்திகளையும் குறிக்கக்கூடியவர் ராகு பகவான். இப்படியான மனநிலையில் சூழ்நிலைகளை காரணமா அமைஞ்சுதான் இந்த 2024 நம்ம பயணிக்க போறோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த பட்சத்துல 2024 நம்ம எப்படி பயணிக்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த 2024 துவங்கும் முன்பே நம்ம இயற்கை பேரழிவை சந்திச்சுதான் நம்ம கிளம்புறோம். இன்னும் வருஷம் பிறக்கிறதுக்கு இன்னொரு 4-5 நாள் தான் இருக்குது. அதற்கு முன்பே நம்ம இந்த இயற்கை பேரழிவுகளை நம்ம சந்திச்சுட்டு தான் இருக்கிறோம். லைவ் போய்கிட்டு இருக்குது. லைவ் வந்து ஜாதக ரீதியா கொஸ்டின் பண்ணக்கூடியவங்க கொஸ்டின் பண்ணலாம். gurusthalam ஜோதிட நிலையம், ஜோதிடர் விஹிநாராயணன். லைவ் நம்பர் பார்த்தீங்கன்னா 6369856099. உங்களுடைய ஜாதகம் சார்ந்த கேள்விகளை தாராளமாக கேட்கலாம். ஜாதகம் இல்லாதவர்கள் பிரசன்னம் வாயிலாக உங்களுடைய ஜாதக ரீதியான கேள்விகளுக்கு பலனை தெரிந்து கொள்ளலாம், தொடர்பு கொள்ளலாம். உங்கள் கேள்விகளுக்கு பதில் அளிப்பதற்காக அமர்ந்திருக்கின்றேன். கேட்டீங்கன்னா, அப்போ இந்த வருஷத்தினுடைய துவங்குவதற்கு முன்பே நாம வந்து இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்ல நாம இருக்கிறோம். அப்ப இந்த வருஷம் துவங்குறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது இந்த வருஷத்தை நம்ம எப்படி கடக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் இயற்கை பேரழிவுகளை இந்த வருஷ துவக்கத்திலையும் சரி, வருஷம் இடையிலையும் சரி, வருஷ கடைசிலையும் சரி நாம சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்ல தான் இருக்குது. அப்ப சனி பகவானுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்ட இந்த எண்ணில் இந்த வருஷம் பிறக்கிறதுனால பெரிய அளவுல ஒரு பொருளாதார மாற்றத்தையோ பெரிய அளவுல ஒரு வருமானத்தையோ இந்த ஆண்டு நம்ம எதிர்பார்க்க முடியாது. எல்லாமே மந்த நிலையாகத்தான் இருக்கும். சனி பகவான் வந்து அள்ளி எல்லாம் கொடுக்க மாட்டார். எல்லாமே உழைப்புக்கேற்ற ஊதியம் தான். அப்ப இந்த வருஷம் பாத்தீங்கன்னா உழைப்பின் அடிப்படையில தான் இந்த வருஷம் இயங்கும். நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு எஃபெக்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் பலனை அடைய முடியும். அது எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்க எந்தெந்த துறையை எடுத்துக்கிட்டீங்களோ, எந்த துறையில வேலை செய்றீங்களோ, வேலை செஞ்சாலும் சரி, ஒரு கம்பெனி வச்சிருந்தாலும் சரி, சொந்தமாக சின்ன கடை வச்சிருந்தாலும் சரி, அந்தந்த துறையில அந்தந்த உழைப்புக்கு தகுந்த பலனை மட்டுமே அடைய முடியும். அப்போ உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறக்கூடிய ஆண்டாக அமைகிறது. அது மட்டுமல்லாம இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா பெண்களுக்கு இது உகந்த காலமாக இதை கருத முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, மீனத்துல வந்து ராகு பகவான் அடியெடுத்து வைக்கிறார். மீனம் என்பது பெண் ராசி, கன்னி என்பது பெண் ராசி. அங்க கேது பகவான் அடியெடுத்து வைக்கிறார். அடுத்து சித்திர மாசம் குரு பெயர்ச்சி வேற இருக்குது. அந்த குரு பெயர்ச்சி அடையக்கூடிய ராசி ரிஷபத்துக்கு போறாரு, அதுவும் பெண் ராசி. அப்போ அந்த மூன்று ராசியும் ட்ரையாங்கிள் ஷேப்ல வந்து பெண் ராசிக்கே போறதுனால பெண்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு உகந்ததாக ஒரு காலகட்டமான சூழ்நிலைகள் இல்லை. நீங்க வேணா பாருங்க, எந்த ஆண்டுகளும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு டிவோர்ஸ் கேஸ்கள் அதிகமாக இருக்கும். பெண்களுடைய விட்டு கொடுக்காத மனோபாவம், மனநிலை இந்த வருஷம் ரொம்ப ருத்ரதாண்டவமா இருக்கும். குடும்பத்துக்குள்ள ரொம்ப விட்டு கொடுக்காத ஒரு சூழ்நிலைகள் வரும். நிறைய திருமணங்கள் தடைகளை ஏற்படுத்தும். நிறைய கணவன் மனைவிகள் பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். இப்படியாக நிறைய ஒரு சூழ்நிலைகள்லாம் சந்திக்க போறீங்க. அப்போ பொதுவா தாய்மார்கள் தாய்மை உணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை நடத்துவதில் பொறுமை காட்ட வேண்டும். குடும்பத்தின் மீது அக்கறை செலுத்த வேண்டும். பணம் பணம் என்கிற இந்த பணங்கிற மனநிலையை தாண்டி குடும்பத்தை நேசிக்க வேண்டும். குடும்ப தலைவர்களுக்கு உண்டான சூழ்நிலையை புரிந்து அறிந்து நடந்து கொள்ள வேண்டும். குழந்தைகள் மீதும் குடும்ப தலைவர்கள் மீதும் பாசம் நேசம் இருக்க வேண்டும். குடும்பத்தை ஒரு கட்டுக்கோப்பாக ஏன்னா நம்மளை மீறி இயற்கை சூழ்நிலைகள் பயங்கரமா ருத்ரதாண்டவம் ஆடப்போகுது. இப்போ சென்னை, இப்போ திருநெல்வேலி, தூத்துக்குடியில ஆடின மாதிரியான இயற்கை ருத்ர தாண்டவம் சென்னையில ருத்ர தாண்டவம் ஆடிச்சுன்னா சென்னை தாங்காது. அப்போ ஒரு செகண்ட் நம்ம காணாம போயிடுவோம். இப்படிலாம் காலங்கள் இருக்கு. அப்ப இதெல்லாம் ஒரு செகண்ட் சிந்திச்சு பார்க்கணும் மக்கள். பணத்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் கொஞ்சம் இயற்கைக்கு கொடுக்கணும், மனித உறவுகளுக்கு கொடுக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த ஆண்டு வந்து கடுமையான இயற்கை சீற்றங்கள் இருக்குது. நீர்நிலைகள் நிலங்களை ஆக்கிரமிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. கடல் பொங்கி எழுந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சூறாவளி சுழற்சிகள் இருக்குது. பூமி கீழே பீறிட்டு தண்ணி வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த வருஷ கடைசியில இருக்குது, 2024 கடைசியில. இப்படியான இயற்கை சுழற்சி முறைகள்லாம் இருக்குது. இது பத்தாதுன்னு இந்த உழைப்பாளர்களுடைய போராட்டம், அடித்தட்டு மக்களுடைய போராட்டம், அரசியல்வாதிகளை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை, கட்சிகள் பிரியக்கூடிய தன்மை, அரசியல்வாதிகளுக்குள்ள ஒற்றுமை இல்லாத தன்மை, புது புது கட்சிகள் உருவாகக்கூடிய தன்மை, அரசியல்வாதிகளுக்குள்ள குழப்பம் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை, இப்படியான ஒரு மனநிலை, தனி மனித குடும்ப வாழ்க்கையில ஒரு மன விரக்தியோட வெறுப்போட வாழக்கூடிய தன்மை. ஏன் இந்த வருஷம் இதெல்லாம் நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, மனோகாரகன் ராகு பகவான், சனி பகவான், இந்த 3 பேரும் ஒண்ணு சேர்றாங்க. ராகு பகவான் என்றாலே ஒரு மென்டல் டிசீஸ் தான். சனி, ராகு, சந்திரன் 3 பேரும் சேர்ந்தாச்சுனாலே ஒரு மென்டல் அஃபெக்ட். ஒவ்வொரு மனிதனுக்கும் குடும்ப தலைவனா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, ஒரு தன்னைத்தானே மென்டல் மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டிஸ் வரும் ஆணுக்கும் பெண்ணுக்கும். காரணம் என்னன்னா, இத்தனை நாளா நமக்கு நாமே போட்டு வைத்த அஸ்திவாரம், பணத்தை நோக்கி நாம் பயணித்த பயணம். பணம் தேவைதான், இல்லைன்ட்டு இல்லை. பணம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. பணம் இருந்தாதான் எல்லாமே செய்ய முடியுது. நாளுக்கு நாள் பொருட்களுடைய விலைவாசிகள் ஏற்றம், வீடு வாடகை ஏற்றம், குழந்தைங்களை படிக்க வைக்கணும், இப்படி எதை எடுத்தாலும் பணம் இல்லாமல் அடியும் அசையாது. அது வேற விஷயம். ஆனால் பணத்தை மட்டுமே பிரதானமாக வைத்து மனித உறவுகளை இழந்து வருகின்றோம். இன்னைக்கு ஏதாவது ஒரு சொந்தக்காரங்கள்ட்ட உங்களால ஒரு 10 நிமிஷத்துக்கு மேல உங்களால பேச முடியுதா? ஆனா போன்ல மணிக்கணக்குல உட்கார்றீங்க, டிவில மணிக்கணக்குல உட்கார்றீங்க. ஒரு உறவுகள்கிட்ட சிரிச்சு பேசி ஒரு 10 நிமிஷம் வந்து வீட்டுக்கு வரக்கூடிய சொந்தக்காரங்கிட்ட இன்முகத்தோட உங்களால பேச முடியுதா? எந்த சொந்தக்காரங்களாவது உங்க வீட்டுல வந்து தங்க முடியுதா? சூழ்நிலைகள் அப்படி இருக்குதா? அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல நம்ம வாழ்றோமா? அப்போ இந்த உறவுகள் இப்படி ஆனதுக்கான காரணம் என்ன? ஆனா அன்னைக்கு உள்ள சூழ்நிலைகள்ல சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மச்சான் எல்லாம் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் தங்கி கலந்து வாழ்ந்து வந்த காலகட்டங்கள்ல நல்லா தானே வாழ்ந்தாங்க. ஒரு பரிச்சயமா தானே இருந்தாங்க. அன்னைக்கு சந்தோஷமான இருந்தாங்க. அன்னைக்கு என்ன கெட்டு போயிட்டாங்க? அன்னைக்கு ஒரு பொருள், ஒரு பலகாரம் சாப்பிட்டா அன்னைக்கு அவ்வளவு சுவையா அழகா சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு அந்த மனநிறைவு ஏன் இல்லை? அன்னைக்கை விட இன்னைக்கு வசதியா இருக்கிறோம், ஆனா ஏன் நிம்மதி இல்லை? காரணம் மனோபாவம், தாங்கிற சுயநலம். ஒரு மனிதன் அவன் மன நிறைவா வாழ்வதற்கு ஒரு செயற்கை பொருளாலேயோ ஒரு இயற்கை பொருளாலேயோ மரமட்டையாலேயோ அவனால ஆறுதல் அடைய முடியாது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மூலியமாகத்தான் ஆறுதல் அடைய முடியும். அப்ப மனித உறவுகளை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கற்றுக்கொள்ளக்கூடிய மனோபாவத்தை தான் உணர்த்த வருகிறார் இந்த சனி பகவான். சனி பகவான் கும்பத்துக்கு வர்றாரு இல்லையா? இந்த கும்பராசிக்கு வரக்கூடிய அமைப்பே வந்து ஒவ்வொரு மனிதன் தலையில ஏறி கொட்டுறதுதான் வேலை. இந்த வருஷம் பாருங்க, நிறைய கூத்து நடக்க போகுது. அதனால அனைத்து உறவுகளும் மனிதர்களும் ஓரளவுக்காவது மனசாட்சியோட சந்தோஷமா வாழ கத்துக்கோங்க. வாழ்றதுக்கு முற்படுங்க, அதுதான் நல்லது. இந்த வருஷத்தை வரவேற்று, இந்த வருஷத்துக்கு உண்டான சூழ்நிலைகளை வரவேற்று, சூழ்நிலைக்கேற்று வாழ பழகி கொள்ள வேண்டும். இனிமேலாவது மனித உறவுகளை நேசிச்சு வாழ பழகுவோம். பாருங்க, இன்னைக்கு தண்ணீரால எவ்வளவு அழிவு, அதை மறுபடியும் சீரமைக்கிறதுன்னா அவ்வளவு கஷ்டம். கவர்மெண்டே திணறுது. என்னதான் பணம் கொடுத்தாலும் அதை மறுபடியும் சரி செய்ய முடியாது. ஒரு பைக்கை சரி பண்றதுக்கே 5000 6000 ஆயிடும். அதெல்லாம் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பணங்களை வச்சுலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து நம்ம சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கிறது பல மாசங்கள் ஆயிடும். இழந்த பொருளாதாரத்தை மீட்டுறது அவ்வளவு கஷ்டம். ஒரு பொருளாதாரத்தை சரி செய்து மறுபடியும் உட்கார்றதுக்கு 3-4 மாசம் ஆயிடும். மறுபடியும் மறுசுழற்சிக்கு வர்றதுக்கு நாள் ஆயிடும். அப்போ ஒரு இயற்கை ருத்ர தாண்டவம் ஆட ஆரம்பிச்சா மனித வாழ்க்கையை புரட்டி போட முடியும். அதை உணர்ந்துக்கோங்க. இந்த வருஷம் அதுதான். சரி, லைவ்ல இன்னும் யாரும் வரல. இது வரைக்கும் நம்ம லைவுக்காக காத்திருந்தோம், யாரும் இன்னும் வரல. ஜாதகத்தை ஃப்ரீயா சொல்லிடலான்னு பார்த்தோம், யாருக்கும் இன்னும் கொடுத்து வைக்கல. ஒவ்வொரு தனி மனிதர்களுக்கும் ஜாதகம் சொல்லலாம்னு இருந்தேன். ஜாதகம் பிரசன்னம் பார்க்கப்படும் gurusthalam ஜோதிட நிலையம்.
9, 1, 9.
ஹலோ,
ஐயா, எங்க இருக்கா? இங்கேயா ஊர்லயா?
இதோ ஒரு நிமிஷம், ஒரு ஃபோனை வந்து கட் ஆயிடுச்சு. சரி, அடுத்தடுத்து வரக்கூடிய கால்ஸை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.